உலகத்தரம் ஃபோர் ட்ராக். பல்லடம் பேருந்து நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர். மாதாந்திர தவணைத் தொகை வசதி, குடிநீர், மின்சார இணைப்பு போன்ற அனைத்து வசதிகளுடன் வீட்டு மனையை உடனே வாங்கி வீடு கட்டி குடியேற தாமதிக்காதீங்க. ஏன்னா குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர், லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம், பல்லடம்.
அடுத்த தலைமுறை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நமது திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுடைய சீரிய வழிகாட்டலின்படி, அதாவது விபத்தில்லா திருப்பூர் உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து மெயின் மோட்டோ. ஸோ ஒரு 3 நாளைக்கு முன்னாடி மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்து கோவை கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் வந்து விபத்தில்லா தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதை பேஸ் பண்ணி நம்ம இன்னைக்கு திருப்பூர்ல நம்முடைய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் தலைமையில் வந்து அவிநாசியில வந்து மார்னிங் வந்து ஒரு ப்ரோக்ராம் இருந்துச்சு. அதே போல வந்து நம்முடைய திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து உட்கோட்டங்கள், அதாவது தாராபுரம், பல்லடம், காங்கேயம், உடுமலைப்பேட்டை, அவிநாசி, இப்ப எல்லா இடத்துலயுமே வந்து இந்த ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடக்குது. இது மெயின் என்னன்னா வந்து இப்போ அந்த காலமெல்லாம் பார்க்கும்போது வந்து நம்ம வெஹிக்கிள் இவ்வளவு மூவ்மெண்ட் கிடையாது. அன்னைக்கு மாட்டு வண்டி, சைக்கிள் இந்த மாதிரி இருந்துச்சு ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளாம் சின்ன பையனா இருக்கும்போது. அப்ப இந்த மாதிரி ஆக்சிடென்ட் அதை பத்தி அவேர்னஸ் யாருக்கும் சொல்ல வேண்டியதில்லை, ஆக்சிடென்ட்டும் நடக்காது. பட் இன்னைக்கு வந்து எல்லாமே வந்து பார்த்தா கம்ப்ளீட்டா மெக்கானிக்கல் வேர்ல்டு. ஸோ என்னன்னா எல்லாருமே வந்து ஸ்பீட் அப்படிங்கிறது வாழ்க்கையே வந்து ஸ்பீட் ஆயிடுச்சு. நம்ம வந்து அன்றாட மார்னிங் எந்திரிச்சோம்னா நைட் அப் டு படுக்க போற வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஸ்பீடா ஓடிட்டே இருக்கும். அதே போலதான் நம்ம வந்து நம்ம பயணிக்கிற போது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நிறைய வந்து விபத்துக்கள் அதிகமாகுது. காரணம் வந்து பார்த்தா வெஹிக்கிள் வந்து ஹை ஸ்பீட் வெஹிக்கிள்ஸ், ரோடோட நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ரோடு மாதிரி எங்கேயுமே இந்தியாவில் கிடையாது. அந்த மாதிரி ரோடு வந்து சூப்பரா போட்டிருக்காங்க. ஸோ என்னன்னா இப்போ மெயினா வந்து நமக்கு வந்து ஒரு அஞ்சு ஆறு ஒரு காரணம் வந்து நம்ம மனசுல வச்சுக்கணும். அதாவது வந்து டூ வீலர்ல போனா வேர் ஹெல்மெட், அதே போல வந்து ஃபோர் வீலர் போனாங்கன்னா வியர் சீட் பெல்ட், அதே போல don't drink and drive, அதே போல சேஃப்டி, அதாவது வந்து சேஃப்டி ஒரு சேஃபஸ்ட் டிஸ்டன்ஸ் வைக்கணும். வெஹிக்கிள் போயிட்டு இருக்கோம்னா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போகக்கூடாது. ஒரு 30 மீட்டர்ஸ் 30 ஃபீட் வந்து கேப் விட்டு போனா தான் வந்து எமர்ஜென்சி இருந்தா பிரேக் போட முடியும். அதே போல வந்து ரெகுலர் வெஹிக்கிள் சர்வீஸ் பண்றது, நம்ம எப்படி உடம்பு சர்வீஸ் பண்ணிக்கிறோம் வந்து பாத்தீங்கன்னா வந்து செக்அப் பண்றோம். அந்த மாதிரி வெஹிக்கிள் செக்அப் பண்ணிக்கணும். நம்ம ஏதோ வெஹிக்கிள் இருக்குதுன்ட்டு காலையில வந்து என்ன பண்ணுவோம், நம்ம எந்திரிச்சோடனே அதுல ஏர் இருக்கா, மிரர் கரெக்டா இருக்கா அப்படி எதுவும் செக் பண்றது இல்லை. யாராவது பண்றோமா மேக்ஸிமம் அது பெர்சன் டிரைவர்ஸ் பண்ணுவாங்க. அதர்வைஸ் நம்ம யாருமே, நானுமே பண்ண மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு தான் வந்து நம்ம அதை அவேர்னஸ் நம்ம கிரியேட் பண்றது இல்லை. ஸோ நம்ம ஒரு இந்தியாவில் வந்து இன்னைக்கு வந்து ஆக்சிடென்ட்ல வந்து ஒரு 8500 பேர் இந்த வருஷம் மட்டும் அப் டு ஜூன் வரைக்கும் 8500 பேர் வந்து ஃபெட்டாலிட்டி, அதாவது வந்து அந்த ஃபேட்டல் ஆக்சிடென்ட் ஆகி வந்து உயிர் பலி ஆயிடுச்சு. ஸோ ஒரு அதாவது வந்து ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு குடும்பம் நல்லா போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு திடீர்னு ஆகக்கூடியது ஆக்சிடென்ட். Accident is accidental. அந்த மாதிரி ஆகும்போது அந்த குடும்பம் என்டையர் ஃபேமிலியே கொலாப்ஸ் ஆயிடுவாங்க. அதாவது அதுக்கு மேல வந்து அவங்க வந்து இந்த வாழ்க்கை நல்லா போயிட்டு இருந்திருக்கு, ஒரு லாஸ் தெரியும். இப்ப உடம்பு சரியில்லாம படுக்கிறாங்க போறாங்க, அதுதான் விஷயம். பட் எதுவுமே இல்லாம போய் இப்ப இதாகிறது மிகப்பெரிய கொடுமை. அந்த குடும்பம் அதோட வந்து சஃபர் ஆயிடுவாங்க. இந்த குழந்தை குட்டி, ஃபேமிலி எல்லாமே வந்து பெரிய லைஃப் லாஸ். அதே போல வந்து அவங்களுடைய ஃபியூச்சருடைய அவங்க டெவலப்மெண்ட் எதுவுமே இல்லாம போயிடும். ஸோ அதனால வந்து நம்ம நம்ம தான் பாதுகாத்துக்கணும். நம்ம நல்லா போயிட்டு இருப்போம், பின்னாடி வரவங்க இடிச்சிருவாங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த அவேர்னஸ் வேணும். அதனால வந்து மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஹெல்மெட் இல்லாம போன இதுல வந்து ஆக்சிடென்ட் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா 64% வந்து டூ வீலர்ல போனவங்க ஹெல்மெட் போடாதனால வந்து ஹெட் இன்ஜுரி ஆகி இறந்துருக்காங்க. நம்ம கை கால் உடஞ்சிச்சு, இல்ல வேற ப்ராப்ளம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு சேவ் பண்ணிக்கலாம், நமக்கு சேஃப்கார்ட் ஆகிக்கும், 2 வருஷம் 3 வருஷம் கீழே வந்து ரெக்கவர் ஆகிக்கலாம். தலையில அடிபட்டாச்சுன்னா ஒன்னா ஆள் அவுட், இல்ல அப்படின்னா கோமா, இந்த மாதிரிதான் போயிடுவாங்க. அதனால வந்து எல்லாத்துக்கும் பாதுகாப்பு. நம்ம திடீர்னு போயிட்டு பிரச்சனை இல்லை, பட் அதை வச்சு காப்பாத்தி அந்த ஃபேமிலி ரன் பண்றதுக்குள்ள அவங்களுக்கு போன் போன் ஆயிடும். ஸோ அதனால எல்லாருமே வந்து இதை வந்து இந்த அவேர்னஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் வந்து அந்த விழிப்புணர்வு உண்டாக்கணும். இப்ப நீங்க மட்டும் தெரியக்கூடாது. இப்ப நம்ம போனோம்னா எல்லாருமே எல்லாத்துக்கும் வந்து நம்ம சொல்லலாம் வந்து ரோடு ரூல்ஸ் என்ன, டிராபிக் ரூல்ஸ் என்ன இருக்கு, ஸ்பீட் லிமிட் என்ன அப்படிங்கிறது எல்லாமே ஃபாலோ பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணோம்னா ஓரளவுக்கு மேக்ஸிமம் நம்ம அவாய்ட் பண்ண பார்க்கலாம். அதே போல பெடஸ்ட்ரியன்ஸ் இருப்பாங்க. நம்ம வந்து வெஹிக்கிள்ல போனோம்னா நம்மளோட வெஹிக்கிள் நம்மளுடைய கண்ட்ரோல் இருக்கணும். அது அழுத்தினா வந்து 100 போகும், 120 போகும், 140 போகும், இப்படி போகவே போகாது, உங்களுக்கு தெரியும் எல்லாருமே. ஸோ நம்ம அழுத்தாத போயிட்டு இருக்கோம். அது யங்ஸ்டர்ஸ் வந்து குறிப்பா வந்து அவங்களுக்கு வந்து எதை கண்டு பயம் அறியாது. அதனால அவங்களுக்கு என்னன்னா வந்து ஸ்பீடு தான் வாழ்க்கையில அவங்களுக்கு த்ரில்லிங்கா இருக்கு. ஸோ கடைசியில் எல்லாம் ஆயிட்டா முடிஞ்சு போச்சு. பெத்து வளர்த்து எல்லாம் படிக்க வச்சு எல்லாம் பண்ணி கடைசியில் வந்து எல்லாமே வந்து முடிஞ்சு போகும். ஸோ அதனால வந்து எல்லாருமே உங்க ஃபேமிலி ஆகட்டும், நியர்பை அவங்க இருக்கக்கூடிய நெய்பர்ஸ் வந்து இருக்கக்கூடிய உங்களுடைய பிசினஸ் பார்ட்னர்ஸ், மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த விழிப்புணர்வு உருவாக்கணும். அதுதான் வந்து இந்த இது பண்ணாங்க. அது பண்ணதுக்கு நம்முடைய பல்லடம் உட்கொண்ட டிஎஸ்பி வந்து இவ்வளவு சீரிய முயற்சி பண்ணியிருக்காங்க. அதோட வந்து அவங்க ஒத்துழைப்பு கொடுத்து நம்ம டிராபிக் இன்ஸ்பெக்டர், அதே போல வந்து இன்ஸ்பெக்டர் மாதையன் வந்து எல்லாமே வந்து சிறப்பா பண்ணி இது பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு டைம், இருந்தாலும் வந்து சிறப்பா பண்ணதுனால வந்து அது ஒரு நீட்டா போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க பேசுறீங்களா?